அமெரிக்கா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் எப்படியாச்சும் முடிச்சிடணும், இதுக்காக இருபத்தெட்டு அம்ச திட்டங்களை நம்ம கொடுத்துட்டோம், ப்ரொபோஸ் பண்ணிட்டோம், இதில் ஜெலன்ஸ்கி ஓகேன்ட்டா அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம எல்லாத்தையும் வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை அந்த இருபத்தெட்டு அம்ச திட்டங்கள் ஓகே ஆகுதுன்ற பட்சத்தில், போர் நிறுத்தம் வருதுன்ற பட்சத்தில் அமெரிக்காவுக்கு பெரிய பேர் கிடைக்குங்க சர்வதேச அரங்கில், எனக்கு இவ்வளோ பெரிய போரை நிறுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் புட்டினுக்கு எழுந்துற மாச எதுக்காக அமெரிக்காவுக்கு மட்டும் நம்ம ஒட்டுமொத்த கிரெடிட்ஸையும் கொடுத்துடணும்? ட்ரம்ப் ட்ரை பண்ணுறாரு இல்லைன்னு சொல்லலை இந்த அமைதியை கொண்டு வரதுக்காக. ஆனால் நம்மளோட நெருங்கிய நட்பு நாடு இந்தியா, அவங்களுக்கு கிரெடிட்ஸ் கிடைச்சா நல்லா இருக்குமேனு புட்டின் யோசிக்கிறாரு என்னவோ தெரியல. என்ன தெரியுமா நியூஸ் லைட்டாக வெளியே வந்திருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல, இதை லைட்டாக வெளியே வந்திருக்கிறது. ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, அவர் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வாக்கில், அடுத்த வருஷம் ரொம்ப யோசிச்சிடாதீங்க, அந்த அடுத்த மாதம் அவர் இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா தகவலுங்க. ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இது நடந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவுக்கு விளாடிமிர் புட்டின் போனார், ஜெலன்ஸ்கியும் போனார். அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா லெவலுக்கு ஒரு நாட்டில் மத்தியஸ்தம் பண்றது சார்ந்து ரஷ்யாவும் யுக்ரைனும் நம்புதுனாக்கா அந்த நாடு இந்தியாவா இருக்குன்னா நமக்கு கூஸ்பம் மூமெண்ட் மக்களை, இது இதை விட வேற என்ன பெரிய வாய்ப்பு, பெரிய அங்கீகாரம் நம்மளுக்கு கிடைக்க முடியும்? வல்லரசு நாடு அமெரிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு கிடைக்கிற அதே இம்பார்ட்டன்ஸ் நம்ம இந்தியா கிடைக்குதுன்னா இதுதான் கெத்து. ஸோ எதிர்பார்ப்போம் நம்ம ஜெலன்ஸ்கி இந்தியாவுக்கு இப்போ வந்துட்டு போனார் அப்படின்னா இதை விட பெரிய பிரேக் த்ரூ ஜியோ பொலிட்டிக்கல் சார்ந்து வேற எதுவும் இருக்காதாங்க சொல்ல முடியும். ஆ இது வரைக்கும் யுக்ரைன் அதிபர் எத்தனை முறை இந்தியாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணே மூணு முறை மட்டும்தான் நடந்திருக்கு. நைன்டீன் நைன்டி டூவில் ஃபர்ஸ்ட் டைம், டூ தௌசண்ட் டூவில் second time, and two thousand டுவெல்வில் third time. இப்போ ஃபோர்த் டைமாக ஒரு யுக்ரைன் அதிபர் இந்தியாவுக்கு வரது நடந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். புட்டின் வந்து முடிஞ்சு போன கையோடு உடனே இவங்க வராங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம், இதில் இந்தியாவோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே.